வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கமும் வாழ்த்துக்களும். நமது நாட்டில் எண்ணற்ற மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் நிறைய பாடல்கள், கவிதைகள் நிறைய எழுதியிருக்காங்க. அதுல சிலப்பதிகாரத்திலிருந்து இன்று வரை எண்ணற்ற பாடல்கள், கவிதைகள் நிறைய உண்டு. அவ்வளவுத்தையும் நம்மளால படித்து முடிக்க முடியாது. அவ்வளவு படிக்கிறதுக்கும் நம்மளுக்கு இந்த வாழ்நாள்லாம் போதாது. அதனால என்ன சொல்லுவாங்கன்னா, உலக வாழ்க்கைக்கு திருக்குறளும் ஆன்மீக வாழ்க்கைக்கு திருவாசகமும் படியுங்கள், அதிலே எல்லாம் அடங்கி விடுகிறது என்று பெரியவர்கள் கூறுவார்கள். நாம் அனைவரும் மனவளக்கலை அன்பர்கள். மகரிஷியின் ஒவ்வொரு கவிதையும் நமக்கு ஒரு பொக்கிஷம் போன்றது. மகரிஷி 2000க்கு மேல் கவிதைகள் எழுதியிருக்கிறார்கள். எனக்கு என்ன எவ்வளோன்றது சரியா தெரியலையா, ஆனா நான் பார்த்த வரைக்கும் 2000க்கு மேல அப்படின்னு தெரிஞ்சிருக்கேன். ஒவ்வொரு கவிதையும் நமது மனித குலத்தை உயர்த்துகின்ற மாபெரும் கவிஞராக வேதாத்திரி மகரிஷியை பார்க்கிறோம். வேதாத்திரி மகரிஷியை ஒரு கவிஞர் என்று மட்டும் பார்க்க முடியாது. அண்ட இயக்கங்களையும் சொல்கின்ற போது அறிவியல் கவிஞராகவும், வானியல் கோள்களை கூறும்போது வானியல் கவிஞராகவும், மூலகங்கள் இயக்கங்களை சொல்லும் போது வேதியியல் கவிஞராகவும், உயிரின பரிமாணத்தை பற்றி கூறும்போது உயிரின கவிஞராகவும், காயக்கல்பம் உடற்பயிற்சி என்று சொல்லும் போது மாபெரும் மருத்துவ கவிஞராகவும், பிரம்மஞானத்தை பற்றி கூறும்போது மெய்ஞான கவிஞராகவும் பார்க்கிறோம். அற்புதமான கவிதைகளை எல்லாம் அள்ளி கொடுத்திருக்கிறார். நபிகள் அரபிய மொழிகள் குரானை தந்தார். புத்தர் பாலி மொழியில் தமபதத்தை தந்தார். இயேசு அரபிக் மொழியில் பைபிளை தந்தார். மகரிஷி அவர்கள் தமிழ் மொழியில் ஞான களஞ்சியத்தை தந்தார். அதை நாம் உணர வேண்டும். அவ்வளவு முத்துக்கள். உண்மைகள் வார்த்தையில் வருவதுதான் மகரிஷியின் கவிதைகள். உண்மைகள் வார்த்தையில் வருவதுதான் மகரிஷியின் கவிதைகள். இன்று நாம் எடுத்திருக்கின்ற பாட்டு இறைவணக்கம். முதல் முதல்ல இந்த இறைவணக்கம் தான் நம்ம படிச்சிருக்கோம். ஆதி என்னும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். ஆதி என்றால் அதற்கு முன்னதாக என்று கூறுவதற்கு எதுவும் இல்லை. எனவே அனாதி எனலாம். பரம் என்றால் அதைவிட பெரியதும் இல்லை, நுண்ணியதும் இல்லை. பொருள் என்றால் எது நீடித்தோ நிலைத்தோ மாறாதோ அதுவே உண்மை பொருள், சத்திய பொருள். மெய் என்றால் உடல் என்றும் பொருள் உண்மை என்ற பொருள்களிலும் பயன்படுத்துகிறோம். நாம் சாதாரணமாகவே தோற்ற பொருள்களையே பொருள் என்று கூறுவோம். அதனால் தான் வள்ளுவரும் பொருள் அல்லவற்றை பொருள் என்று கூறும் மருள் ஆனாம் மானாப்பிறப்பு என்கிறார். இப்படிதான் ஆதியாகிய மெய்ப்பொருள் இயங்க வேண்டும் என்ற தன் அறிவாலும் தனது ஆற்றலாலும் இருப்பாக இருந்து எழுச்சி பெற்று இயக்க மலர்ச்சியில் அணு என்ற உயிராகி மெய் அசைந்தால் அது உயிர். அணுக்கள் நெருங்கி இயங்கும் போது மூலகம் என்ற நிலையில் நீர், நெருப்பு, காற்று என்னும் பௌதிக பிரிவுகளாகி அந்த பௌதிக பிரிவுகள் இணைந்து எண்ணிலடங்காத கோள்களை உள்ளடக்கிய பேரியக்க மண்டலமாகியது. அதனால்தான் மகரிஷி அந்த இடத்துல மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் அப்படின்றாங்க. அந்த மூலகங்கள் நிறைய இப்ப 118 என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். வரிசையை கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. அது பேரியக்க மண்டலமாகிய எண்ணில் அடங்காத கோள்களில் ஒரு கோள் ஆகிய நில உலகத்தில் 5 பௌதிக பிரிவுகளும் குறிப்பிட்ட விகிதாசாரத்தில் இணைந்து ஒன்றை ஒன்று காக்கும்படியான அமைப்பில் காந்த சுழலும் கருமையமும் அமைந்த போது சடமாக இருந்தது. காந்த சுழலும் கருமையமும் அமைந்த போது சடமாக இருந்தது. சீவன் என்ற நிலையில் மலர்ச்சி பெற்றது. உணர்தல் என்ற சிறப்பில் ஒரு அறிவு முதல் 6 அறிவு வரை தன் நிலையில் மாற்றம் பெற்றது.
இயற்கை நீதியை அறிந்து தெளிந்து ஆறாவது அறிவு பெற்ற மனிதர் வாழ்வின் நோக்கத்தையும் பிறவியின் நோக்கத்தையும் உணர்ந்து ஒத்தும் உதவியும் இனிமையாக வாழ்வோம். மகரிஷியோட இதுல மெய்யியல், விண்ணியல், பிரபஞ்ச இயல், உயிரியல், மானுவியல் ஆகிய அனைத்து அறிவியலும் இணைந்துள்ள இந்த விளக்கத்தை இந்த இறைவணக்க கவி உணர்த்துகிறது. தன்னலமின்றி தொண்டு செய் என்று மகரிஷி கூறுவார்கள். கேட்டதும் கேட்காததும் கட்டாயம் வந்தே தீரும். வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். இன்முகத்தோடு எல்லோருக்கும் உதவி செய்து தொண்டாற்றுவோம். தான் எனது என்ற பற்றுதலை கைவிட வேண்டும் என்று ஆசான் அருள்தந்தை கூறுவார்கள். இதோடு இந்த சிந்தனை விளக்கத்தை முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.